இன்னைக்கு நம்ம சில்வர் பேக் கொரில்லாவை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஷாட்டுக்குள்ளே போகலாம். அதுங்க முதுகில் இருக்க முடியெல்லாம் நரைச்சி சில்வர் கலரில் ஆகும். அதனால தான் இதுங்களுக்கு சில்வர் பேக் கொரில்லான்ற பேர். அதுங்க வெயிட்டை விட அதுங்களால 10 மடங்கு அதிக வெயிட்டை தூக்கி போட முடியும். ஸோ ஒரு 120 கிலோ கொரில்லானால 1200 கிலோவை தூக்க முடியும். இதுங்களோட பைட் ஃபோர்ஸ் 1300 PSI. ஒரு சின்ன கம்பேரிசன், நம்ம எப்படி ஒரு பாப்கார்னை வாய்க்குள்ளே போட்டு கடிச்சா டப்புன்னு உடைப்போமோ அது மாதிரி இதுங்க ஒரு கோகோனட்டையே முடிச்சு விட்ருங்க அசால்ட்டாக. சண்டேன்னு வந்துட்டா மார்பகத்தை தட்டிட்டு எவனாக இருந்தாலும் வாங்கடா ஒத்தை ஒத்தைங்கன்னு பறந்துடும் அடிக்கிறதுக்கு அவனை. They are born leaders. அவங்க ஃபேமிலியில் இருக்க பெண் குரங்குகளை குழந்தைகளை எந்த ஆபத்தும் வராமல் பார்த்துக்குருங்க. 1986 ஜெர்சி ஜூ யுனைடெட் கிங்டமில் ஒரு 5 வயசு பையன் தெரியாமல் கொரில்லாவோட என்க்ளோஷருக்குள்ளே கீழே விழுந்து மயக்கம் அடைஞ்சிட்டான். அங்கே இருக்க மக்கள்லாம் பயந்துட்டாங்க, போச்சு கொரில்லாலாம் அவனை அட்டாக் பண்ண போதுன்னு. அப்போது அந்த கொரில்லா குரூப்புக்கு லீடராக இருந்த ஜாம்போன்ற மேல் கொரில்லா அந்த பையன் கிட்ட போய் உட்காந்துக்குச்சு. மற்ற எந்த கொரில்லாவையும் கிட்ட கூட வரவில்லைங்க. அந்த பையன் எந்திரிச்சு அழுக ஆரம்பித்தான். அப்போ கூட அது அவன் பக்கத்துலேயே தான் இருந்துச்சு, எங்கேயுமே போகல. எப்போ வந்துட்டு ஜூக்காரவங்க உள்ளே வந்தாங்களோ அப்போ தான் அது அந்த குழந்தைய விட்டு நகர்ந்துச்சு. இந்த விஷயம் கொரில்லா மேலே மக்களுக்குள்ள பயத்தை மாத்துச்சு.